ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் தியானம் மற்றது அதனால் ஏற்படும் பலன்களை பார்க்கலாம் வாங்க. தியானம் என்பது பார்த்தீங்கன்னா மனிதன் தன்னை தானே அறிந்து கொள்ளும் மிகப்பெரிய பழமையான ஆன்மீக பயிற்சிகளை ஒன்றாகத்தான் இருக்கிறது. இந்திய துணை கண்டத்தில் தோன்றி காலப்போக்கில் உலகெங்கிலும் பரவிய தியான பயிற்சி இன்று ஆன்மீகம் மட்டுமல்லாமல் அறிவியல், உளவியல், மருத்துவம் போன்ற பல துறைகளாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு ஒன்றாகத்தான் இருக்கிறது. வெளிப்புற உலகின் வந்து குழப்பங்களில் இருந்து மனதை விடுவித்து உள்ளார்ந்த அமைதியை அடைய செய்யும் வழியாக கூட தியானம் கருதப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா மனித மனம் எப்போதும் எண்ணங்களால் நிரம்பியதாகவே இருக்கிறது. கடந்த கால நினைவுகள், எதிர்கால கவலைகள், நிகழ்கால பதற்றங்கள் என மனம் ஓய்வின்றி அலைந்து கொண்டே இருக்கும். இந்த நிலை நீண்ட காலம் தொடரும் போது மன அழுத்தம், கோபம், மனசோர்வு, பயம் போன்ற உளவியல் பிரச்சனைகள் உருவாகிறது. தியானம் அளிக்கும் பலன்கள் வந்து பலவாக இருந்தாலும் முக்கியமானவற்றை நாம இன்றைக்கு பார்க்கலாம். உடல் மேம்பாட்டு, மன அழுத்தம் மற்றது பதற்றம் வந்து குறைகிறது. இதய துடிப்பு, இரத்த அழுத்தம், சுவாசம் ஆகியவை சீராகுமாம். மன தெளிவு அதிகரித்து குழப்பம் மற்றது கவன சிதறல் வந்து குறைகிறதா. மற்றது நினைவாற்றல், கவன சக்தி மற்றது கற்றல் திறன் வந்து மேம்படுகிறதா. மற்றது பார்த்தீங்கன்னா உள்ளார்ந்த சுறுசுறுப்பு, உற்சாகம் மற்றது சக்தி வளர்கிறது. கோபம், பயம், கவலை இது போன்ற எதிர்மறை உணர்ச்சிகள் வந்து கட்டுப்படுகிறதா. தூக்கத்துல வந்து தரம் மேம்பட்டு வந்து தூக்கமின்மை வந்து குறையுமாம். உறவுகளில் பொறுமை, புரிதல் மற்றது கருணை வளர்கிறது. ஆன்மீக தெளிவு ஏற்பட்டு வாழ்க்கையில வந்து நோக்கம் குறித்து ஆழ்ந்த உணர்வு வந்து உருவாகிறது. இப்பொழுது தியான பலன்களை சற்று நாம பார்க்கலாம். தியானத்தின் முதன்மையான பலன் வந்து மன அமைதியாகும். வெளிப்புற சூழ்நிலைகள் எவ்வாறாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு நிலைத்த ஒரு அமைதி வந்து உருவாக்க தொடங்குகிறது. இதன் விளைவாகத்தான் சிறிய விஷயங்களுக்கும் அதிகமான ஒரு பதற்றம் அடையும் பழக்கம் குறைகிறது. பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போது உணர்ச்சி வெடிப்புகள் குறைந்து தெளிவான சிந்தனை உருவாகிறது. இது தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் குடும்ப உறவுகள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா பணிச்சூழல்லையும் நல்ல மாற்றங்களை வந்து ஏற்படுத்துகிறது. உடல் ஆரோக்கியத்திலையும் தியானம் முக்கியமான பங்காற்றுகிறதுன்னு தான் சொல்லணும். தொடர்ச்சியாக மன அழுத்தம் உடலில் வந்து பல நோய்களுக்கு அடிப்படையாக வந்து அமைகிறது என்பது மருத்துவ ரீதியாக நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மையாகவும் இருக்கிறது. ஆன்மீக ரீதியில பார்த்தீங்கன்னா தியானம் ஒரு ஆழமான அனுபவமாக விளங்குகிறது. தன்னை வந்து உடல், மனம் என்ற எல்லைகளுக்கு அப்பால் உணர செய்யும் வழியாக தியானம் செயல்படுகிறது. தொடர்ந்து தியானம் செய்கிறவங்களுக்கு வாழ்க்கையின் அர்த்தம், தங்களின் நோக்கம் போன்றவை வந்து குறித்து தெளிவான உணர்வு உருவாகும். இன்றைய அறிவியல் ஆய்வுகளும் தியானத்தின் பலன்கள் உறுதிப்படுத்துகிறது. மூளை தொடர்பான ஆய்வுகள் தியானம் செய்யும் போதும் மூளையின் அமைப்பு மற்றது செயல்பாடுகளில் வந்து நேர்மறையான ஒரு மாற்றங்கள் ஏற்படுகிறது. தியானம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வயது, மதம், பாலினம் எதுவாக இருந்தாலும் அனைவரும் தியானம் செய்யலாம்.
காலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா அல்லது இரவு தூங்குறதுக்கு முன் தியானம் செய்கிறது சிறந்தது. ஆனால் தினமும் ஒரே நேரத்தில் வந்து செய்கிறது முக்கியம். தினமும் எவ்வளவு நேரம் தியானம் செய்யணும்னு சொன்னால் ஆரம்பத்தில் அஞ்சில் இருந்து பத்து நிமிடங்கள் போதும். பழகினத்துக்கு பிறகு இருபதுல இருந்து முப்பது நிமிடங்கள் வரை நீங்கள் தியானம் செய்யலாம். தியானம் செய்யும் போது பார்த்தீங்கன்னா எண்ணங்கள் வருவது தவறா இல்லை, எண்ணங்கள் வருவது இயல்பான ஒரு விஷயந்தான். அவற்றை எதிர்க்காமல் மெதுவாக மீண்டும் கவனத்தை சுவாசம் அல்லது மந்திரத்தின் மீது வந்து கொண்டு வரணும். தியானம் வந்து செய்வதால் ஆன்மீக அனுபவம் கிடைக்குமா? தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தியானம் செய்தீங்கன்னா உள்ளார்ந்த அமைதி, தெளிவு மற்றது ஆன்மீக உணர்வு மெதுவாக நீங்கள் உருவாகலாம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.